திமுக ஆட்சி அமைந்து மூன்று ஆண்டுகள் ஆகியும் உறுதியளித்தபடி கோரிக்கைகளை நிறைவேற்றாதது வேதனை அளிப்பதாக அரசு மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு தலைவர் மருத்துவர் பெருமாள் பிள்ளை, திமுக ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகளுக்கு பிறகும் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றார். அண்டை மாநிலமான கேரளாவில் கொரோனா தொற்று முதல் அலையின் போது அரசு மருத்துவர்களின் கோரிக்கைகள் ஏற்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். கொரோனாவுக்கு பிறகும் அரசு மருத்துவர்களை அங்கீகரிக்க மறுக்கும் ஒரே மாநிலம் தமிழகம்தான் என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
கர்நாடகாவில் கொரோனா முதல் அலையின் போது அரசு மருத்துவர்களின் சேவையை அங்கீகரித்து ஊதிய கோரிக்கையை நிறைவேற்றினார்கள். ஆனால் இங்கோ கொரோனா மூன்று அலைகளிலும் தங்கள் உயிரை பணைய வைத்து பணியாற்றிய மருத்துவர்களின் மீது நம் முதல்வரின் பார்வை விழவில்லை என்பதுதான் வேதனையாக உள்ளது. கொரோனாவுக்கு பிறகும் அரசு மருத்துவர்களை அங்கீகரிக்க தவறும் ஒரே மாநிலமாக தமிழகம் உள்ளது என்பதுதான் வருத்தமான உண்மை.
கொரோனா பேரிடரில் பணியாற்றி உயிரிழந்த அரசு மருத்துவர் விவேகானந்தனின் மனைவிக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் ஆணையிட்டு ஓராண்டு கடந்த பிறகும் அரசு அவருக்கு கருணை காட்டவில்லை என்றும் அவர் வேதனை தெரிவித்தார்.